வாட்டர் மெலன் பார்த்தீங்களா, கிலோ ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு
இளநீ பார்த்தீங்கன்னா ஏழு தான். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ரொம்ப காசு கிலோ பார்த்தீங்களா. இது வந்துட்டு இது பிலிப்பைன் தான். இந்த இந்த படத்தை நான் பார்த்ததே கிடையாது. தண்ணி பாட்டில் பார்க்கலாமா? நம்ம ஊர்ல தண்ணி பாட்டில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட இரநூறு ரூபாய் அந்த இது. அதே மாதிரி இங்க வந்துட்டு இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் மீன்லாம் நம்ம ஊர்ல ஃப்ரோசன் தெரியல, ஃப்ரோசன் ஃபிஷஸ் பாருங்களேன். ஃப்ரோசன் காட்டுறேன், அதே டைம்ல ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷும் காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க. இது ஃப்ரோசன் ஃபிஷ்ஷஸ் அதான் தெரியும். கல்லு மாதிரி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சாசேஜஸ்ன்னுவாங்க இதெல்லாம். அது சிக்கன் அப்படியே அரைச்சி யூஸ் பண்ற மாதிரி. இது இந்த ஊர்ல கொஞ்சம் அதிகமா சாப்பிடுறாங்க. காடை, உண்மையிலே இது காடையா? ஓகே, இதெல்லாமே ஃப்ரோசன். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இப்படிதான். இது நாங்க வாங்க மாட்டேன், வாங்கின அந்த பக்கம் ஃப்ரெஷ் இருக்கு, ஃப்ரெஷ்ஷும் காட்டுறோம் உங்களுக்கு. ஈரல் ஒன் சிக்கன், இது ஃபுல்லாவே சிக்கன் தான். எத்தனை பிராண்ட் இருக்காங்க. இது வந்துட்டு நம்ம நகட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சிக்கன் பர்கர் யூஸ் பண்றது சிக்கன் எல்லாம் ரெடிமேட். ஃபுல்லா பார்க்கலாம். மேக்ஸிமம் இது இதெல்லாம் ஃப்ரெஷ் சிக்கன்ஸ். இது வந்துட்டு ஃப்ரோசன் கிடையாது. இது இன்னைக்கு அன்னைக்கு ரெடி பண்ற மாதிரி. இதுல எக்ஸ்பைரி டேட்டோட போட்டிருப்பாங்க. பேக்ட் ஆன் ஒன் செவன் எடுக்கிற டேட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்போம், நான் நான்லாம் ஊர்ல போனா கேட்டிருப்பேன், ஈரல் தனியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே மொத்தமாவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் பீஸ் சில பேர் கேட்பாங்க, கால் தனியா. இது சிக்கன் ட்ரம் ஸ்டிக் லெக்கு ஃபுல்லாக ஃப்ரோஸாக இருக்கு. இது பீஃப். இங்க பாத்தீங்கன்னா பீஃப் சில்வர்னுவாங்க. அதே மாதிரி பீஃப் போன்லெஸ் இந்தியா, அப்புறம் சாப்ஸு. நீங்க கண்ட்ரி வைஸ் கூட கிடைக்கும். இது வந்துட்டு பீஃப் போனு, இது ஆட்டு தலை, இது கேமல் மீட்டு. கேமல் மீட் பார்த்தீங்களா twenty one point nine five. இது பீஃப் பார்த்தா twenty two point nine five. இதுவே நம்ம இந்தியன் போன்லெஸ் பீஃப் பார்த்தோன்னா டுவெண்ட்டி எயிட். இதுக்கு அதுக்கு என்ன டிஃபரன்ஸ் பார்க்கலாம். ஆனா என்னன்னா ஒட்டகம் வந்து வேகிறதுக்காக நாங்க குக் பண்ணோம், இருபத்தஞ்சு விசில் வச்சோம், அப்பவும் வேகல. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. போன்லெஸ் மட்டனு, மட்டன் பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான் இது நாற்பது கிராம்ஸ்.
இந்த கால் ரெண்டு ஒரு பீஸு ரெண்டு கிராம்ஸ். இது பரவாயில்ல, இது கூட வந்து நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் நான்வெஜ் அந்த ஃபிஷ் சைடு, இது சீ சைடு, சீ ஃபுட்ல. இது பார்த்தோன்னா அந்த சிப்பின்னு நினைக்கிறேன், குட்டி சிப்பி. அது சங்கரா. சங்கரா பார்த்தீங்கன்னா இங்க சுல்தான்ற பேர்ல இருக்கும். இங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்துட்டு இங்க நம்ம ஒரு மாதிரி கிலோ ஒரு கிலோ தான் கிடையாது, நம்ம எடுக்கிற பீஸ் எத்தனை வருதோ அதுதான் அங்க வெயிட் போட்டு அந்த ரேட் போடுவாங்க. இது என்னது? எறா, ஷ்ரிம்ப்பு. இது என்ன மீன்? இது கிங்ஃபிஷ். மீனை பத்தி ரேட்டை தெரியல. இந்த பக்கம் வந்தா அப்படியே ஃபுல்லா கருவாடுங்க. இது நான்வெஜ் செக்ஷன் பார்த்தது எல்லாமே. என்னென்ன இருக்கு பார்க்கலாம். ஓ, எறாலேயே கருவாடு இருக்கா? இது புதுசா இருக்கு, நான் கேள்விப்படாததா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க எனக்கு, நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஏய், எறால கூட கருவாடுப்பா, பரவாயில்லையே. நெத்திலி ஃபுல்லா கிளீன் பண்ணி வெயிட் போட்டு, எவ்வளவு வெயிட் போட்டு அண்ணையா, நாயர் ஃபிஷ்ஷு, ஸ்விம்பு. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இது என்னன்னு தெரியல, ஆனா இது என்ன லாங்குவேஜ்னு புரியல. இது காக்கா இறைச்சின்னு போட்டிருக்கு. கிலோ பத்தொன்பது கிராம்ஸ், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது இரநூத்தி இருபது ரூபா முப்பது ரூபா வரும். மொத்தம் இந்தியன்ஸ் வந்து இங்கே தான் வந்துட்டு அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்குவாங்க லூஸ்ல. இந்த சக்தி மசாலா ஆச்சி அதை விட இது வந்துட்டு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். இந்த மசாலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருந்து வர்றதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மோர் பப்ஸும் இருக்கு. குலோப்ஜான் பாத்தீங்களா? ஒரு குலோப்ஜான் அது நூறு கிராம், அது மூணு கிராம்ஸ். இது பாத்தீங்களா? இது நான் பாத்திருக்கேன், பட் ஆனா எவ்வளவு இது? ஆனா மூணு நாள் தான் இங்க இருக்கு. செக் பண்ணி செக் பண்ணி போடுவாங்க, ரேட்டே இல்ல. மேபி பில் போடும்போது வரும் நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா ஃபைவ் கிராம்ஸ். அங்க பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா அங்க அங்க ரேட் கம்மி. சூப்பர் மார்க்கெட்ன்றதுனால, ஹைப்பர் மார்க்கெட்ன்றதுனால எப்பவுமே ரேட் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். நம்ம ஊர் ஸ்நாக்ஸு, காஃபி, டேவிட் ஆஃப் கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ். மில்க் பார்த்தீங்களா? இங்கே நான் வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகி பார்த்தது, இது நம்ம ஃப்ளைட்டில் கொடுப்பாங்க இந்த மாதிரி பாக்கெட். அந்த இது இதுவும் நம்ம வாங்கிக்கலாம் இங்கே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த மாதிரி ரொம்ப நாளாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிற மில்க்ஸ் இதெல்லாம். இது இது ஒரு ரேட் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. இதில் பிஸ்கெட்ஸ் பாக்கெட் பாருங்களேன், நம்ம ஊர் பார்லிஜி கிட்டத்தட்ட ஐம்பது ஃபில்ஸு, நாலு கிராம்ஸ். இது நாலு கிராம்ஸ்னால் நம்ம ஊருக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஊரில் இருபது ரூபா சம்திங் நினைக்கிறேன். அது நான் வாங்கிட்டு போனேன். பட் ஆனால் இந்த தடவை ப்ரைஸ் லிஸ்ட் இல்லை. சரி, நம்ம இங்கே செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. மிஷினை செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருது.
Twenty item twenty-four dirham item twenty-four dirhams and
Twenty four dirhams. நான் லாஸ்ட் டைம் வாங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் இதை விட ஆஃபர். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் போட்டிருக்காங்களா, இது உண்மையிலேயே ஆஃபர் ப்ரைஸ் தான். ஆஃபர் இருக்கிற அன்னைக்கு இந்த அப்டேட்ஸ் நடக்கும். இப்போ நாங்கள் போட்டிருக்காங்க சிங்கிள் டூத் பேஸ்ட் ஆஃப் அந்த இதை போட்டிருக்கோம் இல்லையா, சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த டூத் பேஸ்ட்டு. இங்கே த்ரீ ப்ளஸ் ஒன் ஃப்ரீ. ஆனால் அந்த த்ரீ பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் பாருங்க லெவன் கிராம்ஸ். நாலு வாங்கினா லெவன் கிராம்ஸ் தான் அது மொத்தமாகவே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த கீழே கமெண்ட் பண்ணுங்க, என்னென்ன என்ன என்ன மாடல் கொண்டு வரலான்ட்டு. அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for supporting. See you.